வணக்கம். தமிழ் தேசியம்தான் முழு தீர்வு அப்படின்னு வந்த அண்ணன் சீமான் இலை மலர்ந்தால் ஈழம் மலருன்னு திராவிட கட்சிட்ட அப்போவே அடிமையாயிட்டார். கல்யாணம் பண்ணால் ஈழப்பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னார். ஆனால் இதே திராவிட கட்சியில் உள்ள முன்னாள் சபாநாயகர் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணார். இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் தமிழர்கள்னு சொன்னார். ஆனால் இடையில என்ன சொல்லிட்டாரு? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சைத்தானின் பிள்ளைகள்ன்ட்டார். கூடுதலாக ஒரு பத்திரிகையாளரை நீ சிராய்ச்சினா அப்போ அப்படி தான் பேசுவ அப்படின்னு வேற ஒரு சங்கி போல் அவரை வெளிப்படுத்திக்கிட்டாரு. திராவிடத்தை ஒழிப்பேன்னு வந்தார். ஆனால் திராவிட கட்சிக்கு ரகசியமாக வேலை பார்த்துருக்காரு. அதிமுக தேமுதிக நான் வேலை பார்த்தேன், நான் நின்னேன், உங்களுக்காக வேலை செஞ்சேன் அப்படின்னு விக்கிரவாண்டியில் இப்போ தேர்தல் பரப்புரையில் அவரே ஒத்துக்கிட்டார், வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. எல்லாரும் கேட்கும்போது நீங்கள் பிஜேபின்னு பி டீமானு கேட்கும்போது இல்லை நான் பிஜேபி பி டீம் கிடையாது அப்படி இப்படின்னு சொன்னார். ஆனால் சாட்டை துரைமுருகன் ரகசியமாக பிஜேபிகிட்ட டீலிங் போட்டிருக்காரு. நம்ம திருச்சி சூர்யா சிவா கிட்ட ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, எல்லாரும் கேட்டோம். அதை பற்றி அண்ணன் வந்து எதுவுமே பேசலை, மறுத்து பேசலை. ஆனால் அண்ணன் தான் சொன்னார் அப்படின்னு அண்ணன் சொன்னார்னு யாரும் சாட்டை துரைமுருகன் அதில் வாக்குமூலம் கொடுக்காரு. இதுலேருந்து என்னது பிஜேபி டீமில் இவர் ஒரு ஆள்னு வெளிப்படையாக தெரியுது. இப்போ கள்ளக்குறிச்சி பிரச்சனை, இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை பிரச்சனையில் இந்த பிஜேபி அதிமுக பேசுகிறத அப்படியே இவரும் பேசுகிறாரு. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னாங்க. அப்போது ஆக்ஷன் எடுத்தாங்க. ஆக்ஷன் எடுத்தால் ஒரு என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. இப்போ தவறான என்கவுண்டர் அப்படின்னு இப்படியும் தேச திருப்புறாங்க. அதாவது இவங்க எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறாங்க. மக்கள் நல்லா சிந்திச்சுக்கணும். அண்ணன் சீமானுங்கிட்ட எந்த கொள்கையும் கிடையாது. அவர் இதுவரைக்கும் மாற்றி மாற்றி சூழ்நிலைக்கு தவிர அந்தந்த டைமில் யார் யாருக்கு வேலை செய்யணுமோ இதை தான் செஞ்சுருக்காரு. அது மெல்ல மெல்ல வெளியே வருது. இப்போ வெளியே வந்தவர்னா அவர் வந்து என்ன பேச தெரியல. அவரை வந்து இப்போ யாருன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் உளறுறாரு. சம்மந்தம் இல்லாமல் திருமாவளவன் என்ன தனி தொகுதியில் ஜெயிச்சிருவாரு, இதெல்லாம் தேவையில்ல. தனி தொகுதி என்னன்னு தெரியாத ஒரு முட்டாள் மாதிரி பேசுகிறாரு. அது அவரோட உரிமை, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம் இருக்கட்டு. இப்படி மாறி மாறி பேசி இன்னைக்கு ஒரு அக்மார்க் சங்கியா அண்ணன் சீமான் வந்து வெளிப்பட்டு நிற்காரு. இதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் சீமானை ஏற்றுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களும் வந்து அந்த அப்படி தான் கொள்கையில் இருக்காங்கன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது. நன்றி, வணக்கம். பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.